உசிலம்பட்டி நகராட்சி பகுதியில் வார்டுகளில் அள்ளப்படும் குப்பைகளை ரோட்டில் மற்றும் அந்த இடத்திலேயே தீ வைக்கும் நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து உசிலம்பட்டி தேனி ரோட்டில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே உள்ள பண்ணைப்பட்டி கிராமத்தில் குப்பை கிடங்கில் அருகில் பண்ணைப்பட்டி ஓடைகளில் நகராட்சி பகுதியில் அள்ளப்படும் குப்பைகள் சேகரித்து வைப்பதாகவும் அப்பகுதியில் குப்பை கிடங்கு அகற்றக் கோரியும் உசிலம்பட்டி பகுதியில் உள்ள நகராட்சி இருபத்தி நான்கு வார்டுகளில் அள்ளப்படும் குப்பைகளை அந்த வார்டுகளிலேயே வைத்து தீ வைப்பதை கண்டித்து பண்ணப்பட்டி குப்பை கிடங்கில் அருகில் மயானம் உள்ளது மற்றும் விவசாய விளை நிலங்கள் அதிக அளவில் உள்ளது. அப்பகுதியில் நகராட்சி நிர்வாகம் குப்பைகளை தீ வைப்பதால் அருகில் உள்ள பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளுக்கு சுகாதார பாதிப்பு ஏற்படுவதாகவும் கூறி சமூக ஆர்வலரும் வழக்கறிஞருமான சூரியபாண்டி தலைமையில் நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து உசிலம்பட்டி தேனி ரோடில் உள்ள முருகன் கோவில் முன்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நகராட்சியை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டன.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி நகராட்சியை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. உசிலம்பட்டி நகராட்சி நான்கு கோரிக்கை என்பது உசிலம்பட்டி நகராட்சிக்கு வைத்து வருகிறோம். அதில் முதல் கோரிக்கையாக உசிலம்பட்டி நகராட்சியில் இருபத்தி நாலு வார்டுகள் உள்ளன. இருபத்தி நாலு வார்டுகளில் உள்ள குப்பைகளை அகற்ற வேண்டும் என்று ஒரு கோரிக்கை என்பதை வைத்து வருகிறோம். இரண்டாவது கோரிக்கையாக உசிலம்பட்டி நகராட்சிக்கு அருகே உள்ள பண்ணப்பட்டி கிராமத்தில் வந்து விவசாய நிலங்கள் என்பது ஏற்பட்டு இருந்து வருகிறது. அந்த விவசாய நிலங்களில் குப்பைகளை கொட்டப்பட்டு வருகின்ற நகராட்சி சார்பாக அந்த குப்பைகளை அகற்ற வேண்டும் என்று கோரிக்கை என்பது வைத்து வருகிறோம். ஏனென்றால் உசிலம்பட்டி நகராட்சிக்கு பதினாலு ஏக்கர் என்பது ஒதுக்கப்பட்டுள்ளது அரசாங்கத்தால். அந்த இடத்தில் குப்பைகளை கொட்ட கொட்ட மறுக்கப்பட்டு உடனடியாக இவர்கள் விவசாய நிலத்தில் கொட்டப்படுகின்றனர். மூன்றாவது கோரிக்கையாக உசிலம்பட்டி நகராட்சிக்கு உட்பட்ட மையானம் என்பது செயல்பட்டு வருகிறது. அந்த மையானத்தில் குப்பைகளை கொட்டி எரிப்பதனால் வர விளைவுகள் அதிகமாக ஏற்பட்டு வருகிறது. மக்களுக்கு சேதம் என்பது ஏற்பட்டு வருகிறது. அதை உடனடியாக உசிலம்பட்டி நகராட்சி தவிர்க்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கை. நான்காவது கோரிக்கை, அந்த மையானத்துக்கு பக்கத்திலே உள்ள ஒரு ஓடை என்பது செயல்பட்டு வருகிறது. அந்த ஓடை என்பது பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டியில் முக்கியமாக வைகை வைகை நீர்ப்பாசன நீராக அங்கிருந்து செயல்பட்டு வருகிறது. அதனையும் இந்த நகராட்சி குப்பைகளை கொட்டி அந்த நீர்ப்பாசனத்திற்கு இடையூறு செய்கிறது. இதை வன்மையாக உசிலம்பட்டி நகராட்சியை கண்டிக்கின்றோம். உசிலம்பட்டி நகராட்சி உரிய நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் உசிலம்பட்டியில் சாலை மறியல் என்பது செய்யப்படும். கன்ஃபார்மாக உறுதியாக சொல்றோம். இது அலட்சிய போக்காக உசிலம்பட்டி நகராட்சி ஏற்று எடுக்கக்கூடாது. இதை மாவட்ட நிர்வாகத்துக்கும் இதை கவனத்தில் கொண்டு போகிறோம். மாவட்ட நிர்வாகமும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழ்நாடு அரசும் இதை நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
உன் பேர் மட்டும் சொல்லு.
பேர் சூரியபாண்டி, சமூக ஆர்வலர்.